Hi friends, good morning, happy Sunday. So இன்னைக்கு வந்து சண்டே. இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக விடிய காலை நாலு மணி ஆச்சு. இன்னைக்கு நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து கன்னியாகுமரிக்கு வந்து போக போகிறோம். ஸோ கன்னியாகுமரியில் இன்னைக்கு சூரிய உதயத்தை வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு நான் மட்டும் கிடையாது, எங்கூட ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் கூட வர போகிறாங்க. இப்போ நான் வந்து எங்கள் வீட்டில் இருந்து திருவட்டார் போய் என் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு நானும் அவனுமா சேர்ந்து இன்னொரு ஃப்ரெண்டுமா சேர்ந்து மூணு பேருமா வந்து போக போகிறோம். அதில் இன்னைக்கு ஒரு ஃப்ரெண்டுக்கு வந்து பர்த்டே, இன்னைக்கு அவனுக்கு பிறந்த நாள். ஸோ அதனால இன்னைக்கு நிறைய சர்ப்ரைஸ், நிறைய எக்ஸைட்மெண்ட்டான விஷயம் எல்லாம் இந்த வீடியோவில் வரப்போகுது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நான் என்னோட வீட்டில் இருந்து என்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு பைக்கில் போவேன். அடுத்து அவனை கூட்டிகிட்டு பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் பைக்கில் போயிட்டு அதுக்கு அடுத்து நாங்கள் எல்லாருமா சேர்ந்து பஸ்ஸில் தான் வந்து போக போகிறோம். கரெக்டாக விடிய காலை ஆறு இருபத்தஞ்சுக்கு சூரிய உதயம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து போட்டிருக்காங்க. ஸோ நம்ம அதுக்கு முன்னாடி கன்னியாகுமரிக்கு வந்து போய் சேரணும். ஸோ என்னோட ஃப்ரெண்டோட பர்த்டேக்கு இன்னைக்கு வந்து சூரிய உதயத்தை பார்த்து இன்னைக்கு நாங்கள் வந்து இந்த டே வந்து ஆரம்பிக்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ராவல் பண்ணுங்க எங்கள் கூட. நீங்கள் இப்போ தான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா மார்த்தாண்டம் வந்தாச்சு. ஸோ மார்த்தாண்டம் வந்ததுக்கப்புறம் ஒரு விஷயம் என்ன எனக்கு தோணுச்சுன்னா, என்னோடய ஃப்ரெண்டுக்கு வந்து கேக்கு வாங்கி கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா தோணுச்சு. ஏன்னா நாங்கள் வந்து நேற்றைக்கே கேக்கெல்லாம் கட் பண்ணோம். நேற்றைக்கு நாங்கள் ஒர்க் பண்ண இடத்துல கேக்கெல்லாம் கட் பண்ணோம். இப்போ வந்து அவனுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி திடீர்னு ஒன்று பண்ணலான்னு தோணுச்சு. ஆனால் இப்போ வந்து கடை எதுவுமே திறக்காது. இப்போ நான் மார்த்தாண்டம் வந்தாச்சு. இனி ஜங்ஷன் போனதுக்கப்புறம் தான் தெரியும், ஏதாவது கடை திறந்திருந்தா ஒரு கேக்கு வாங்கணும், அல்லது ஏதாவது ஃப்ரூட்ஸ் கடை திறந்திருந்தா சின்ன ஒரு ஃப்ரூட்ஸ் ஏதாவது வாங்கணும். இல்லைன்னா என்ன கிடைக்குதோ அதை வந்து வாங்கி இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து அதை கட் பண்ணி ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி பண்ணணும். நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரு கத்தி கொண்டு வந்திருக்கேன். இது எதுக்குன்னா கட் பண்ணுறதுக்கு. நம்ம என்ன கேக்கு வாங்கினா கட் பண்ணலாம், ஃப்ரூட்ஸ் வாங்கினாலும் கட் பண்ணலாம். என்ன வாங்கியோமோ அதை கட் பண்ணுறதுக்கு ஒரு கத்தி வேற கொண்டு வந்திருக்கேன். ஸோ இப்போ நம்ம மார்த்தாண்டம் வந்தாச்சு. ஜங்ஷன் போயிட்டு ஒவ்வொரு என்ன எந்த கடை திறந்துருக்கோ அங்கண்டு நமக்கு என்ன கிடைக்குதோ அதை வாங்கிட்டு நம்ம வந்து கிளம்பிடலாம். இப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மார்த்தாண்டத்தில் காந்தி ஜங்ஷனில் மட்டும்தான் ஒரு சாய கடை ஓப்பனில் இருந்து, அந்த சாய கடையிலேருந்து மூணு பனானா கேக்கு, ஒரு மெழுகுத்திரி, ஒரு தீப்பெட்டி வாங்கியாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து கிளம்பிடலாம். இப்போ நான் வந்து அந்த குலசேகரம் டேர்னிங்கில் நிற்கேன். நம்ம இன்னும் திருவட்டாருக்கு எனக்கு ஃப்ரெண்டுங்க வீட்டுக்கு போயிடலாம்.
இன்னும் வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. பைய பைய கதவு போட்டலையோ. இவர் தான் நம்ம ஃப்ரெண்டு நம்பர் த்ரீ வந்திருக்காரு.
இன்னும் சூரிய உதயம் பாப்பியா தோணுது.
அநேர் பஸ் இருக்குது, இருட்டில் ஒன்றும் தெரியல. மூணு மூணு பேர் வந்தாச்சு, நாங்கள் கிளம்பி நீ.
நீ வண்டி எடு.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you J R E Subin. Ah ah
இந்த சைட்ல வாங்க.
ஓகே. அல்ல இப்படி அது போதில்லை, வண்டி வந்தாச்சு வா.
கரெக்ட் இருக்கா?
யார் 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 ஒரே சீட்ல உட்காருவோம் தம்பி. அங்க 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 இங்க இங்க இல்ல இதுல இதுல அங்க அங்க. ஓகே ஓகே போகலாம்.
கத்தி எல்லாமே இல்ல.
கத்தி வந்து யாரோ குத்தாங்க.
உதயம் பார்க்க நம்ம போவாங்க.
நாங்க இப்ப வடசேரி பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு. ஹாய் சொல்லு, பாய் சொல்லு.
பாய்.
ஆ
ஒரு சைட்ல கேஜிஎஃப் மாதிரி, ஒரு பக்கம் விஜய் பிஜேபியுடைய ஆள் ஆளுன்னு சொல்லிட்டு
ம் kanniyakumari பஸ் வந்தாச்சு. நாங்க kanniyakumari பஸ்ல இங்க இங்க பேக் சீட்ல இருப்போம், பேக் சீட்ல இருப்போம். உட்காருங்க, இதுல உட்காருங்க.
இங்கே தான் இருக்கேன். நான் உன்னோட வீடியோ போட்டு வைப்பேன்.
ஆ சரி ஓகே. kanniyakumari பஸ்ல ஏறியாச்சு. மணி எத்தனாச்சு? அஞ்சே முக்கால். அஞ்சே முக்கால் ஏறியாச்சு. இப்ப நாங்க மூணு பேரும் அஞ்சே முக்காலுக்கு kanniyakumari பஸ்ல ஏறி இருக்கோம். ஆறு இருபத்தெட்டுக்கு வந்து சூரியன் உதயமாகுது. அப்ப அதுக்கு முன்னாடி போய் சேர முடியுமான்னு தெரியல.
லோக்கல் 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 பஸ் ரோட்டு
தெரியாது, நான் சொல்லுவேன் இல்லை, இப்படி நாங்கள் பஸ் லேட் ஆச்சு, அதனால வந்து இப்படி இல்லை சூரியன் லைட்டா மஞ்சள் மேகமா தெரிஞ்சது.
மஞ்சள்.
பா அதுக்கு அந்த அந்த மஞ்சள்.
இதே இது என் தங்கச்சி வீட்டு முன்ன இந்த சம்பவம் பெயரு செம்மையா இருக்கு.
ம்
வெளியே இருக்க முடியாது தனப்பு.
இதான் பார்க்கணும். நான் நிறைய அங்கே கொண்டு விற்பனை வந்தேன். அதுல போயிருக்கலாம் சன்ரைஸும் பார்க்கணும்.
சன்ரைஸ் பார்க்கறதுக்காக நாங்கள் வந்து போயிட்டு இருந்தோம். ஆனால் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் நாகர்கோவில் தாண்டி போகும்போதே லைட்டாக வந்து சூரியன் வந்து வெளியில் வந்துருச்சு. அந்த ரெட் கலர் மேகம் எல்லாமே தெரிஞ்சிருச்சு.
நம்மள்ட்ட இருக்க ஸ்கூட்டி வச்சு லடாக் கூட போக முடியாது. ராமராஜா அடிக்க நான் தேவ கோகில் எடுத்துட்டேன். ஓடியேன்.
சூரியன் இது இப்போ இவ்வளோ பவராக இருக்கு.
நீ என்ன சென்ற இப்ப மேல அங்க பல்பு போட்டுட்டு இருக்கா?
ஆமா, சன்ரைஸ் நல்ல கூட்டம் உண்டு தானே. ஆட்கள் எல்லாம் ஸோ இப்போ நாங்கள் Kanniyakumari யில் வந்தாச்சு. வந்து சூரியன் பார்த்தாச்சு. பார்த்தீங்களா, இதுதான் வந்து சூரியன் பின்னாடி இருக்கு. ஆனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, சூரியன் உதிக்கிறதுக்கு உதிச்ச பிறகுதான் வந்தோம். உதிக்கிறதுக்கு முன்னாடியே வெள்ளையான பார்த்தோம், வர முடியலை. உதிச்ச பிறகுதான் வந்தோம். இங்கே நம்ம கூட வந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்காங்க பின்னாடி. இப்போ நாங்கள் அந்த அங்க அந்த இடத்துல இருந்து இங்க வந்துருக்கு. எதுக்குன்னா எங்க வந்துருந்தா தெரியல. கல்லு ஹார்பர் இடம் இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் இருக்கு. இது ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சதா தம்பி? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நாங்கள் வந்து Kanniyakumari வந்துட்டு சூரியன் உதிக்கிறத வந்து எங்களுக்கு ஃபுல்லாக வந்து பார்க்க முடியலை. ஏன்னா நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே சூரியன் உதிச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, கொஞ்ச நேரம் அப்படி சுற்றி பார்த்துட்டு இப்போ வந்து இங்கே ஒரு வியூ பாயிண்ட் உண்டு, அங்கே வந்து பார்த்துட்டு இப்போ நாங்கள் திரும்ப போயிட்டு இருக்கோம். பார்த்தீங்களா பின்னாடி, என்னோட பின்னாடி பாருங்க, விவேகானந்தர் பாறை, காந்தி மண்டபம் எல்லாமே இருக்கு.
கானா கயா.
Temple.
No, Mera Hindi May temple Hindi what? இல்ல ஹிந்தி தமிழ் ஹிந்தி தமிழ்ல பேசுவானே பண்ண.
எங்களுடைய உடைமைகளை எங்கேயாவது வைத்து பத்திரமாக பார்த்துக் கொள்ளும் ஆண்டவரே. இல்லை என்றால் உள்ளே கட்டணம் வசூலிக்கப்படுவார்கள்.
ம் போன வாரம் கண்ட நீங்க போட்டோ போட்டோ போட்ட நேரத்தை. இது என்னதுடா?
கீழவாசி சுவாமி நிரஞ்சனானந்தர். இது மாயிரு மாதிரி இருக்கு. எங்கேயும் போய் உட்கார முடியாதடே.
அதுல மண்டபம் உண்டுல, அதுல இங்க ஒரு மண்டபம் ஏதோ கீழே என்ன இருக்கு. ம்.
போட்டு போட்டா ப்ரோ, இது போட்டா.
ம்.